திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. வெளியே தேட ஆன்மீகத்தில் ஒன்றுமே இல்லை. வெளியே வேஷங்களே உலாவுகின்றன. உள்ளேதான் ஞான ஊற்று. உள்பயணமே ஆன்மீகம். அந்த உள்பயணமே வெளிப்பயணத்திற்கும் சேர்த்து வெளிச்சம் தருகிறது. ஏதோ ஒரு மணி நேரம் சம்பிர சம்பிரதாயத்திற்காக சாயிராம் சொல்லி பஜனை புரிந்து வெளியேறுவது அல்ல சாயி ஆன்மீகம். எத்தனை நபர்களுக்கு சேவை செய்தோம், எத்தனை பஜனைகள் செய்தோம் என்று கணக்கு காட்டுவது அல்ல சாயி நெறி. எந்த அளவுக்கு முதலில் நாம் சாயி நெறிகளை அன்றாட வாழ்வில் கடைபிடிக்கிறோம் என்பதை வைத்தே பாபாவுக்கு அது உயர் சேவையாக சென்று சேர்கிறது. வீட்டில் ஒரு மாதிரியும், அலுவலகத்தில் ஒரு மாதிரியும், ஆன்மீக சங்கத்தில் ஒரு மாதிரியும் என முகமூடிகள் அணிவதை நிறுத்தி எந்த சூழ்நிலைகளிலும் நாம் சாயி நெறியை நழுவாமல் பின்பற்றுவது என்பதே தவம். அது காட்டில் சென்று தவம் இயற்றுவதை விட சவாலானது. சவால் நிறைந்ததே ஆன்மீக வாழ்க்கை. அது வெறும் நேர செலவழிப்பு அல்ல, அனுதினமும் நமது பண்பின் வெளிப்பாடு. ஆன்மீக மாற்றம் என்பதை சமுதாயத்திடம் இருந்து அல்ல, நமக்குள் இருந்தே ஆரம்பிக்க வேண்டும் என்ற இந்த அருமையான பதிவினை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது Alagammai Swaminathan. Happy morning.